Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, 77வது கேன்ஸ் சர்வதேச திரைப்பட விழால இந்திய திரைப்படங்களும் இந்தியர்களும் வந்து விருதுகள் வாங்கியிருக்காங்க. அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். நம்மோட இணைஞ்சிருக்காங்க அபி அவர்கள். வணக்கம் அபி.
வணக்கம்.
77வது கேன்ஸ் சர்வதேச திரைப்பட விழால விருதுகள் வாங்கியிருக்கு. அதுவும் நம்ம இந்திய பெண்மணி ஒருத்தவங்க வந்து வாங்கியிருக்காங்க.
நிறைய கேட்டகரிஸில் வந்து அவார்ட்ஸ்லாம் வந்திருக்கு, நிறைய திரைப்படங்களை வந்து அங்கே திரையிட்டிருக்காங்க.
எஸ்,
இது எல்லாத்தையும் தாண்டி இதை மட்டும் ஏன் பெருசாக பேசணும் அப்படின்னு சொன்னால், நீங்கள் சொன்ன மாதிரி தான் இந்தியர்களுக்கு இது ரொம்ப பெரிய கொண்டாட்டமாக தான் இருக்கும். ஏன்னா இதுவரைக்கும் இல்லாத ஒரு சில சிறப்பம்சங்கள்லாம் இந்த திரைப்பட விழாவில் நடந்திருக்கு, அதுவும் குறிப்பாக இந்தியர்களுக்கு.
இந்த விழால Grand Prix Award வந்து எந்த படம் வாங்கியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, All We Imagine as Light. இந்த படத்தை யார் இயக்குனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Payal Kapadia, 38 வயதான ஒரு இந்திய பெண்மணி, அவங்க தான் வந்து இயக்கியிருக்காங்க. இந்த Grand Prix Award வந்து கேன்ஸோட இரண்டாவது மிகப்பெரிய ஒரு அவார்டு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இதில் நம்ம இந்திய பெண்மணி Payal Kapadia வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ இந்த படம் வந்து வியாழக்கிழமை அன்னைக்கு வந்து ஸ்க்ரீனில் போட்டு காமிச்சிருக்காங்க. ஸோ இந்த படத்தை முழுசாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் எழுந்து நின்று பாராட்டுகள் வந்து குவிஞ்சிருக்கு. அதுவும் 8 நிமிஷம் வந்து கை தட்டியிருக்காங்க. ஸோ இந்த பெருமை வந்து டேரக்டருக்கும் நம்ம இந்தியா ஒட்டுமொத்த இந்தியா பீப்புள்ஸ் எல்லாருக்குமே வந்து சேரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நிச்சயமாக கிட்டத்தட்ட இந்த கேன்ஸ் திரைப்பட விழாவில் உயரிய விருது பாம்டோர் விருது, அது வந்து நமக்கு இல்லை, இன்னொரு திரைப்படத்துக்கு. அதுக்கு அடுத்து இந்த நீங்கள் சொன்ன Grand Prix Award தான் இரண்டாவது மிகப்பெரிய அவார்டு. அப்படிங்கிறப்போ அந்த அவார்டை வந்து ஒரு இந்திய திரைப்படம், ஒரு இந்தியர் டைரக்டராக இருந்து, அதுவும் ஒரு பெண்மணியாக இருந்து அவங்க அதை வாங்குறது அப்படிங்கிறது ரொம்ப பெருமையான விஷயம். இதில் இன்னொன்று நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, கடந்த ஒரு 30 வருஷங்கள்லேயே இந்த Grand Prix Award, அதாவது இந்த டாப்ல இருக்கக்கூடிய மிகப்பெரிய விருதுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பாம்டோரா இருக்கட்டும், இந்த கிராண்ட் பிரிக்ஸாக இருக்கட்டும், இது மாதிரியான அவார்ட்ஸுக்கு எல்லாமே வந்து இந்திய திரைப்படங்கள் எதுவுமே பெரிதாக போனது கிடையாது. அதுக்கு நாமினேட் பண்ணதும் இது பண்ணதும் கிடையாது. அங்கே வந்து அந்த ஸ்க்ரீனில் கூட அந்த படத்தை இது வரைக்கும் யாரும் திரையிட்டது கிடையாது. அப்படிப்பட்ட இந்த 30 வருஷம் ரெக்கார்டில் இது வரைக்குமே வந்து முதன் முதலாக அங்கே திரையிடப்பட்டு Grand Prix Award வாங்கின முதல் இந்திய படமாக இந்த படம் நிச்சயமாக கொண்டாடப்படும்.
கண்டிப்பாக
முதல் இந்தியராக, ஒரு இந்திய பெண்மணியாக இதில் வந்து நிச்சயமாக பாயல் அவர்கள் எல்லாராலும் கொண்டாடப்படுவார்.
இந்த கதையோட ஒன்லைன் ஸ்டோரியாக அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேரளாவை சேர்ந்த 2 பெண்கள் வந்து மும்பையில் வந்து வேலை செய்ய வராங்க. அங்கே வந்து ஒரு ஊரை விட்டு ஒரு ஊருக்கு வந்தோன்னா என்னென்னலாம் வந்து ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணுவாங்க, அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அவங்க மாறுறாங்களா அப்படின்றது தான் இந்த கதையை வந்து மையமாக வச்சுருக்காங்க.
கிட்டத்தட்ட கேரளாவில் இருக்கக்கூடிய இரண்டு பெண்கள் அந்த அவங்க வாழ்ந்த சூழ்நிலை எல்லாத்தையும் விட்டுட்டு புதுசாக மொத்தமாக மாறின இன்னொரு ஒரு நகர்ப்புற சூழ்நிலைக்கு, அதுவும் அங்கே இருக்கக்கூடிய எப்படி இருக்கும் நமக்கே தெரியும், பெரிய பெரிய பில்டிங்ஸாக இருக்கட்டும், இட நெரிசலாக இருக்கட்டும், அந்த நெருக்கடியான சூழ்நிலையில் அவங்க எப்படி வாழ்கிறாங்க, அவங்களுடைய பணி சுமை அவங்களுக்கு எப்படி இருக்குது, ரெண்டத்தையும் அவங்களால பேலன்ஸ் பண்ண முடியுதா, அந்த நகரத்துக்குள்ளே அவங்களுடைய வாழ்க்கை முறை, வாழ்வாதாரம், சூழ்நிலை இதெல்லாம் எப்படி இருக்குது, அது எல்லாத்தையும் அவங்க எப்படி ஃபேஸ் பண்ணுறாங்க, அதை எப்படி கடந்து வராங்க அப்படின்னு ஒரு யதார்த்தமான விதத்தில் இந்த படத்தை நகர்த்திட்டு போன ஒரு காரணம்.
கண்டிப்பாக
ரெண்டாவது, எப்போவுமே மும்பை அப்படின்னா ஒரு ராயல்ட்டி காட்டுற அந்த ஒரு இதெல்லாம் இல்லாமல் யதார்த்தமாக அந்த மேல்தட்டு மக்கள் அப்படிங்கிறது எல்லாத்தையும் விடுத்துட்டு அங்கே இருக்கக்கூடிய சாதாரணமாக இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்க்கையாக இந்த படத்தை எடுத்ததும் இதுக்கு ஒரு மிகப்பெரிய காரணமாக நிச்சயமாக இருந்திருக்கு.
கண்டிப்பாக, ஏன்னா அவங்க வந்து மும்பை பற்றின எல்லா விஷயமும் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ஸோ அதனால தான் மும்பையை பேஸ் பண்ணி கேரளாலேருந்து மும்பை அப்படின்ட்டு இந்த ரெண்டு ஊரை மட்டும் சூஸ் பண்ணி அவங்க இந்த படத்தில் வந்து இது பண்ணி மக்கள்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க.
Anasuya Sengupta இவங்க கல்கட்டாவில் இருக்கக்கூடிய ஒருத்தங்க. த Shameless அப்படிங்கிற படத்துக்காக பெஸ்ட் ஆக்ட்ரஸ்க்கு கொடுக்கக்கூடிய அன்சர்டன் ரெக்கார்ட் அப்படிங்கிற அவார்டை வந்து வாங்கியிருக்காங்க. எப்படி வந்து பாயல் வந்து கிராண்ட் பிரிக்ஸ் அவார்டை ஃபஸ்ட்டு வாங்கின ஒரு இந்தியனாக இருக்காங்களோ அதே மாதிரி இந்த கேன்ஸ் திரைப்பட விழாவில் இந்த அவார்டை வாங்கின முதல் இந்திய பெண்மணி இவங்க தான். அதில் அவங்க டேரக்டரில் அவங்க அந்த கிராண்ட் பிரிக்ஸ் அந்த கேட்டகரியில், இந்த கேட்டகரியில் ஃபஸ்ட்டு இந்த அவார்டை வாங்குறது அனசுயா தான். இந்த Shameless படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, டெல்லியில் இருக்கக்கூடிய ஒரு பிராத்தல் பிளேஸ், அந்த பிளேஸில் இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு, அந்த பிராத்தலுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு பொண்ணாக இருக்கக்கூடிய ரேணுகா அப்படிங்கிற கேரக்டர்லாம் அனசுயா அவங்க நடிச்சிருக்காங்க. இந்த அனசுயா அப்படிங்கிற கேரக்டர் அங்கே இருக்கக்கூடிய ஒரு போலீஸை கொன்னுட்டு எப்படி தப்பிக்கிறாங்க, அதுக்கப்புறமாக அந்த பொண்ணுடைய லைஃப் ஸ்டைல் எப்படி போகுது, என்ன மாதிரியா இருக்குன்னு சொல்லிட்டு அந்த ரேணுகா அப்படிங்கிற கேரக்டரை மையமாக வச்சு தான் அந்த படம் கதைக்களம் சுற்றி நகருது. இதில் நடித்ததுனால தான் வந்து இவங்களுக்கு இந்த பெஸ்ட் ஆக்ட்ரஸ் அவார்டு கொடுத்துருக்காங்க. கல்கட்டாவில் இவங்க இருக்காங்க. இந்த படத்தோட டைரக்டர் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கான்ஸ்டான்டின் Bojanov அப்படிங்கிறவர் தான் இந்த படத்தை எடுத்திருக்காரு. த Shameless அந்த படத்தோடைய டைரக்டர்.
அடுத்தது லா சினிஃப். இந்த கேட்டகரியில் எந்த படம் அவார்டு வாங்கியிருக்குன்னா Sunflower where the first ones to know. So இந்த படம் தான் வாங்கியிருக்கு. இந்த படத்தை யார் இயக்குனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்தானந்தா எஸ் நாயக் அப்படின்றவர் தான் இந்த படத்தை வந்து இயக்கியிருக்காரு. ஸோ முதல்ல வந்து அவர் டாக்டராக இருந்திருக்காரு, அதுக்கப்புறம் தான் ஒரு இயக்குனராக மாறியிருக்காரு. இவர் எந்த இடம் பார்த்தீங்கன்னா மைசூர். ஸோ இவர் எங்கே படித்தாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா Pune film and television institute of India அந்த இடத்த தான் படிச்சிருக்காரு. இந்த படத்தோட ஒன்லைன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா old woman who steal a rooster. So அதை மையமாக வச்சு தான் இந்த படத்தை எடுத்திருக்காங்க. அண்ட் இந்த படத்துக்கு வந்து ஸோ லா சினிஃபோர் கேட்டகரியில் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வந்து இந்த படம் வந்து வாங்கியிருக்கு.
லாசெனிஃபோட தேர்ட் ப்ரைஸ் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீரட்டில் இருக்கக்கூடிய மான்சி மகேஸ்வரி அப்படிங்கிறவங்க எடுத்த படம் பன்னிஹுட் அப்படிங்கிற படம்.
ம்
இந்த படத்தை இவங்க வந்து UK national film and television ஸ்கூலில் ஸ்டூடெண்ட்டாக இருக்கும்போது இந்த படத்தை எடுத்திருக்காங்க.
ம்
அங்கே படித்து இருக்கும்போது இந்த படம் எடுத்ததுக்கப்புறமா இந்த படம் இப்போ வந்து இந்த கேன்ஸ் திரைப்பட விழாவில் இந்த லா சனீஃப் அப்படிங்கிற கேட்டகரியில் தேர்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கு. கிட்டத்தட்ட இவங்களுமே வந்து இந்தியர்கள், நீங்கள் சொன்னதாக இருக்கட்டும், இவங்களும் மீரட்டை சார்ந்தவங்க தான். அப்படிங்கிறப்போ ஏற்கனவே 2 பேர் பார்த்தோம், இப்போ ஒரு 2 பேர் மட்டும், ஒட்டு மொத்தமாக இப்போ வரைக்கும் 4 பேர். இது மட்டும் இல்லாமல் வெறும் படம், ஆக்ட்ரஸ் இது மட்டும் இல்லாமல் சினிமோட்டோகிராஃபிக்கு அப்படின்னு வரும்போது அங்கேயும் ஒருத்தர் வந்து நம்ம இந்தியன் ஒருத்தர் வந்து வாங்கியிருக்காரு. யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சந்தோஷ் சிவன் அவர்கள். சினிமோட்டோகிராஃபருக்காக தான் இவர் அவார்டு வாங்கியிருக்காரு. இவர் வந்து டேரக்டர் ப்ளஸ் சினிமோட்டோகிராஃபராக இருந்தாலும் கூட இப்போ இவருக்கு கொடுக்கப்பட்ட விருது அப்படிங்கிறது வந்து சினிமோட்டோகிராஃபருக்கான விருது, த ப்ரெஸ்டீஜியஸ் அப்படின்னு சொல்லிட்டு சினிமோட்டோகிராஃபிக்காக இவரை வந்து பெருமைப்படுத்தும் விதமாக பியர் ஆஞ்சனியக்ஸ் எக்ஸலன்ஸ் அப்படிங்கிற ஒரு அவார்டை இவருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 5-6 பேர்கிட்ட இந்த கேன்ஸ் திரைப்பட விழாவில் விருதுகள் வாங்கியிருக்கிறதுனால இது இந்தியர்களுக்கும் சரி, அங்கே இருக்கக்கூடிய இந்திய திரைப்படங்களுக்கு மீதான மதிப்பும் சரி, இது அதிகரிக்கிறதுக்கான ஒரு மிகப்பெரிய காரணமாக நிச்சயமாக அமையும். கிட்டத்தட்ட ஒரு 40 வருடங்களுக்கு மேலாகவே வந்து இது மாதிரியான திரைப்படங்கள் சர்வதேச திரைப்பட விருது விழாக்களுக்கு தமிழ் திரைப்படங்களாக இருந்தாலும் சரி, இந்திய திரைப்படங்களாக இருந்தாலும் சரி, அதனுடைய எல்லையை அதிகரிச்சுக்கிட்டே போகுது. அங்கே வரைக்கும் வந்து கவனம் பெறுது அப்படிங்கிறது வந்து முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. ஏற்கனவே இங்கே நம்ம தமிழில் இருக்கக்கூடிய நிறைய திரைப்படங்களும் வந்து ஆஸ்கர் அவார்ட்லேருந்து நிறைய அவார்டுக்கு நாமினேட் ஆகிருக்கு, அவார்ட்ஸும் வின் பண்ணியிருக்கு. அப்படிங்கிறப்போ இப்போ இந்த கேன்ஸ் திரைப்பட விழாலையும் கூட இது மாதிரியான இந்தியன் ஃபிலிம்ஸ் வந்து அடுத்தடுத்து அவார்டு வாங்கும் போதும் சரி, இந்தியன் ஃபிலிம்ஸோட பார்வை எப்படி இருக்குது, அவங்களுடைய படங்கள் எந்த அளவுக்கு சிறப்பாக இருக்குது அப்படிங்கிறத சர்வதேச லெவலில் எடுத்துகிட்டு போகிறதுக்கு இது ஒரு மிகப்பெரிய சிறந்த எடுத்துக்காட்டாக நிச்சயமாக இருக்கும்.
Payal Kapadia அவங்களோட டைரக்ஷனில் All We Imagine as Light அந்த படம் வந்து அக்டோபர் 2 அன்னைக்கு வந்து ரிலீஸ் ஆக போகுது. பார்க்கலாம், அக்டோபர் 2 அன்னைக்கு இந்த படம் ரிலீஸ் ஆகுது, மக்கள்கிட்ட எந்த அளவுக்கு ரீச் ஆக போகுது அப்படின்றத பார்க்கலாம்.
இதுக்கப்புறம் இன்னும் 30 வருஷம் 40 வருஷம் வெயிட் பண்ணி ரொம்ப ப்ரெஸ்டீஜியஸான அவார்ட்லாம் வாங்கணுங்கிற அவசியம் இல்லை.
கண்டிப்பா
இன்னும் அடுத்தடுத்து வரக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, அது தமிழ்நாடு லெவலில் இருந்தாலும் சரி, இந்திய லெவலில் இருந்தாலும் சரி, இன்னும் நிறைய நபர்கள் இது மாதிரியான கேன்ஸ் திரைப்பட விழாவாக இருக்கட்டும், இன்டர்நேஷ்னல் லெவலில் எத்தனை விருதுகள்லாம் வழங்கப்படுதோ அத்தனையும் வந்து நம்ம நாட்டுக்கு கொண்டு வருவாங்க. இன்னும் நிறைய பெருமைகளை வந்து இந்தியாவுக்கு சேர்ப்பாங்க அப்படிங்கிறத வந்து சிம்பாலிக்காக அவங்க வந்து இன்டர்வியூவில் சொல்லியிருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் இன்னும் எத்தனை அவார்ட்ஸ் வந்து வெயிட்டிங்கில் இருக்குது அப்படின்னு.
கண்டிப்பா. மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.